Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபியோட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகி நடந்திருக்கு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல டே ஒன் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த டே ஒன் எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், England வந்து டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. அதுதான் அவங்க பண்ண பெரிய தவறா சார் இந்த டே ஒன்னை பொறுத்த வரைக்கும், அதான் இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும்?
அது தவறுன்னு இப்ப ப்ரூவ் ஆயிருக்கு. பட் அதுக்கு வந்து நல்ல லக்கு. இன்னைக்கு வந்து நம்ம Shubman Gill பத்தி முதல்ல சொல்லியே ஆகணும். அவருடைய first day as a captain, first innings as a captain, and அவருக்கு வந்து இந்த டாஸ் டாஸ் லூஸ் பண்ணதே ஒரு பெரிய ஒரு பெரிய லக்கா அமைஞ்சிருச்சு. அவரே சொன்னாரு, டாஸ்
அதான் கரெக்ட் கரெக்ட்
நாங்களும் டாஸ் வின் பண்ணிருந்தா பேட்டிங் கொடுத்துருப்போம் ஆப்பனண்ட்டுக்கு அப்படின்னு தான் சொன்னாரு.
கரெக்ட்.
ஸோ அவர் அவரு டாஸ் வின் பண்ணி England ஆடிந்தா இதே மாதிரி ஆயிருக்கலாம். ஓ இந்தியன் பவுலர்ஸ் ப்ராப்ளி Bumrah நல்லா போட்டிருக்கலாம், ஆர் சப்போர்ட் பவுலர்ஸும் நல்லா போட்டிருக்கலாம், அது வேற விஷயம். பட் வந்து இன்னைக்கு டோட்டலி jaiswal innings இருக்கு, அது விடுங்க. பட் டோட்டலி இன்னைக்கு வந்து captain's day, Shubman Gill's day. Losing the toss has become his great luck and he played an innings of his life. அவர் வந்து எல்லாத்தையும் ஒரே இன்னிங்ஸ்ல ப்ரூவ் பண்ணிட்டாரு எல்லாரையும். யார் யார் என்னென்ன சொன்னாங்க, எப்படி அவரை கேப்டன்சியை போட்டது தப்பு, அவர் வந்து இது வரைக்கும் சேனா கண்ட்ரீஸ்ல ஆடினது கிடையாது, எல்லாத்தையும் ஒரே இன்னிங்ஸ்ல எல்லாத்தையும் த தவிடுபொடி ஆக்கிட்டாரு. டோட்டலா இன்னைக்கு India it's a great day. Three hundred and fifty nine runs in one day is a remarkable performance. இது வந்து ஒரு salute Indian team, salute to Indian captain and coach.
அவரை வந்து நிறைய பேர் சோசியல் மீடியால சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் வந்து ரியல் பிரின்ஸா இல்ல வெறும் பிரின்ஸ்ல வர பிஆரா அப்படிங்கிறத மட்டும் டேக் பண்ணி போட்டிருந்தாங்க. இன்னைக்கு அவர் ரியல் PRINCE நான் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ஆமா, ரியல் PRINCE. அண்ட் நான் வந்து நீங்க நிறைய நம்ம கன்வர்சேஷன்ல பாத்திருப்பீங்க நீங்க, நான் வந்து Shubman Gill எப்பவுமே பிரைஸ் பண்ணி தான் பேசுவேன். Is a class apart, is a class apart.
சரி,
அதுவும் ஆல் ஃபார்மேட்ல, கோர்ஸ் இந்த ஒயிட் ஒயிட் பால் ஃபார்மேட்ல கொஞ்சம் இன்னும் டாப் ஆடிட்டு இருக்காரு. ரெட் பால் ஃபார்மேட்ல இன்கன்சிஸ்டன்டா ஆடிந்தாரு. அதையும் இன்னைக்கு வந்து ஒரே இன்னிங்ஸ்ல கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிட்டாரு. ஸோ இது வந்து totally it is a great day for India and Indian ஃபியூச்சருக்கே ரொம்ப நல்ல ஒரு பிரைட்டா தெரியுது இன்னைக்கு ஆடின ஆட்டங்கள். இன்னைக்கு வந்து ஜெய்ஸ்வாலோட ஆட்டமா இருக்கட்டும், Shubman Gill ஆட்டமா இருக்கட்டும், வைஸ் கேப்டன் ரிஷப் பந்தோட ஆட்டமா இருக்கட்டும், எல்லாமே இன்னைக்கு வந்து India வுக்கு வந்து இந்தியன் ஃபியூச்சருக்கு ஒரு பிரமாதமான ஒரு இதை காட்டுறதா தான் இருக்குது.
நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜெய்ஸ்வால்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். அவர் செஞ்சுரி அடிச்சாலும் அவரை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கில்லில இருந்து நீங்க தொடங்கினீங்க. jaiswal அந்த ஸ்டார்ட் அப்படிங்கிறது India வுக்கு வந்து எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு jaiswal and K L Rahul?
முக்கியமான விஷயம், இனிமே எந்த கண்ட்ரிக்கும் ஃப்ரீ ஈஸி விக்கெட் கிடையாது ஓப்பனிங்ல.
அதுக்கு புரிஞ்சுட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ராகுலும் ஜெய்ஸ்வாலும் ஆடினது வந்து பர்ஃபெக்டா பர்ஃபெக்ட் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப். கோச் அது வந்து ராகுல் அவுட் ஆனது வந்து கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் இது நடந்தது அது. But perfect innings, perfect start. And Jaiswal of course, Jaiswal வந்து இன்னைக்கு வந்து இந்த ஓக்ஸ் போலிங்கை வந்து ஹேண்டில் பண்ண விதம் அவருடைய அவருக்கு ரிதமே இல்லாம போயிடுச்சு என்டையர் மேட்ச்ல. இன்னைக்கு ஓக்ஸ் கடைசி ரெண்டாவது ஸ்பெல்ல ஒரு ரெண்டு ஓவர் நல்லா போட்டார், அவ்வளவுதான். அவருக்கு ஜெய்ஸ்வால் கொடுத்த ஷாக்ல அவரால் வந்து எந்த ஒரு ரிதமா ரிதமிக் போலிங்லயும் வரவே முடியல. ஜெய்ஸ்வால் பாருங்க, அவர் ஆஸ்திரேலியால போய் ஒரு செஞ்சுரி, வெஸ்ட் இண்டீஸ்ல போய் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல செஞ்சுரி, இப்ப England ல வந்து first match century. And England England போலிங்னா அவருக்கு வந்து ஒரு திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ற மாதிரி போல இருக்கு. அடி அடின்னு அடிக்கிறாரு, ரெண்டு டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, இப்ப திருப்பி ஒரு செஞ்சுரி. அண்ட் ஜெய்ஸ்வால் உண்மையிலேயே அவர் வந்து ஒரு ஒரு இந்தியன் கிரிக்கெட்டுக்கே ஒரு பெரிய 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 ஸ்டார் சார். அவர் பெரிய பிரச்சனையே இல்லை, அது வந்து ஒரு டவுட்டே இல்லை அதுல.
நைன்டிஸ்ல இருக்கும்போது விரல்ல வேற அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து தான் வந்து ஒரு செஞ்சுரியை பதிவு பண்ணாரு. India வந்து லஞ்ச் பிரேக்குக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லா தான் விளையாடிட்டு இருந்தாங்க. லஞ்சுக்கு ஒரு டென் மினிட்ஸ் கொஞ்சம் டைம் ஆகும்போது மட்டும் அந்த ரெண்டு விக்கெட்டை லூஸ் பண்ணாங்களே, அதை எப்படி பார்க்கலாம் நம்ம?
அதுலதான் அது அதுலதான் ஒரு பெரிய டிராபேக். அதுவும் Sai சுதர்சனுடைய ஸ்டார்ட் வந்து இவ்வளவு டிசப்பாயிண்டிங்கா இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அது ஒரு பெரிய செட்பேக் India க்கு. ராகுல் அதே மாதிரி அவுட் ஆனது வந்து கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸை காட்டிட்டு, அவர் வந்து ஃபுல் ரிதத்துல நல்லா ஆடிட்டு இருக்கனால அந்த ஷாட்டையும் நல்லா அதே மாதிரியே டிரைவ் பண்ணிட்டு போயிட்டாரு. கொஞ்சம் வந்து லஞ்சுக்கு இன்னும் ஒரு ரெண்டு ஓவர் தான் இருக்கு, ஒரு ஓவர் தான், ரெண்டு ஓவரோ ஒரு ஓவர் தான் இருக்குங்கிற நேரத்துல அவர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஆடி இருக்கலாம். கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸ்ல கொஞ்சம் அம்பிஷியஸ் டிரைவா போனாரு, அது அவுட் ஆயிட்டாரு. அதுவே வந்து சுதர்சன் Sai சுதர்க்கு ஒரு ப்ரெஷர் ஆயிடுச்சு. லஞ்சுல நாலு பால் அஞ்சு பால் இருக்குச்சே ஒரு ஆடுறது வந்து யங்ஸ்டர் ஒரு டெபியூல ஆடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதே நேரத்துல நமக்கு வந்து இவரை பாராட்டி ஆகணும், பென் ஸ்டோக்ஸ நல்ல பிரமாதமா போலிங் போட்டாரு. அவர் வந்து அந்த ஓவர் ஒரு நியூ கமரை எப்படி வந்து டீஸ் பண்ணி விக்கெட் எடுக்கலாங்கிறத காமிச்சாரு அவரு. ஸோ இவருடைய இன்எக்ஸ்பீரியன்ஸும் ஸ்ட்ரோக்ஸோட எக்ஸ்பீரியன்ஸும் அந்த ஒரு பர்டிகுலர் பால்ல நல்லாவே தெரிஞ்சுது, விசிபிள், வெரி டிரான்ஸ்பரண்ட்.
அது அது ஆஹ் அது ஒன்றும் பெரிய டிஃபிகல்ட் பால் கிடையாது. அந்த பாலை ஆட வேண்டிய அவசியமும் கிடையாதுல்ல அந்த இடத்துல.
இல்ல, அதுக்கு லெக் சைட்ல ட்ராப் வச்சிருந்தாரு அவரு. லெக் சைட்ல பேக்வர்டு ஸ்கொயர் ஷார்ட் லைக்ல கேட்சபிள் பொசிஷன்ல வச்சுட்டு ஒரு சைக்கலாஜிக்கலா அவர் வந்து ஒரு Sai சுதர்சனை ப்ரெஷர் பண்ணாரு. Sai சுதர்சன் என்ன லெக் சைட் பாலா அடிக்கலாம் அப்படின்னு கேஷுவலா போனாரு. கேஷுவலா என்ன ஒரு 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 அவருக்கு ஃபர்ஸ்ட் ரன் அடிக்கணும் இல்லையா, அந்த ப்ரெஷர் இருக்கும் இல்லையா, அதை தான் அதை அந்த சைக்காலஜி தான் அவர் வந்து பென் ஸ்டோக் அழகா பிளே பண்ணாரு. ஸோ அதுல he succeeded. அதுக்கு தகுந்த போலையும் போட்டாரு. அது நல்லா அதே மாதிரியும் ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் ஒரு அதை வந்து அதை புரிஞ்சுக்காம அவர் ஆடி அவுட் ஆயிட்டாரு. So bad luck for Sai Sudharsan. Let us hope that you will be a G R Viswanath. ஏன்னா ஜிஆர் விஸ்வநாத் இப்படிதான் ஃபர்ஸ்ட் டெபியூல வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல டக் அடிச்சிட்டாரு. எல்லாருக்கும் பெரிய டிசப்பாயின்மெண்டா இருந்தது. செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து டெபியூல செஞ்சுரி அடிச்சாரு. ஸோ அதே மாதிரி Sai சுதர்ஷன் ஆடுவாருன்னு எதிர்பார்க்கலாம். நம்ம நம்ம ஒரு ஆசைப்படுவோம், அதை எதிர்பார்ப்போம், அது வந்து நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருப்போம்.
Rishabh Pant வைஸ் கேப்டன், அவர் மேலேயும் நிறைய கேள்விகள் இருந்தது. இப்போ லாஸ்டா IPL சீசன் கூட விளையாண்டாரு. அதுல பெருசா அவர் ஃபார்ம்ல இல்ல. அதுல இருந்து ஒரு வைஸ் கேப்டன்சி வந்து டெஸ்ட் டீம் கொடுத்தப்பவே நிறைய அவர் மேலேயும் நிறைய கேள்விகள் வைக்கப்பட்டது. Bumrah மாதிரியான, KL Rahul மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கும்போது இவருக்கு எதுக்கு வைஸ் கேப்டன்சி கொடுத்தீங்க? இவர் IPL ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுல ஒன்றும் பெருசாவும் வின் பண்ணி கொடுக்கல, மேட்சஸையும் பண்ணி தரல, அவரோட ஸ்கோரும் பெருசா அந்த பெரிய லெவல்ல இல்லை அப்படின்னு தான் விமர்சனம் வந்தது. ஸோ அதற்கு இன்னைக்கு பதில் கொடுத்திருக்காரா?
நல்லாவே பதில் கொடுத்திருக்காரு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் டவுட்டே பண்ணல. ரிஷப் பந்தோடைய class, is a class batsman, is a special batsman. Our IPL ஃபார்முக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. IPL ஃபார்முக்கும் ரெட் பால் கிரிக்கெட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபர்ஸ்ட் உனக்கு டீம்ல யாரு வந்து ஆட்டோமேட்டிக் செலெக்ஷன் India ல வந்து கேப்டன், வைஸ் கேப்டன், வைஸ் கேப்டனே ஆயிட்டாரு, அது வேற விஷயம். Rishabh Pant தான் ஆஸ் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். பாத்தீங்கல்ல, Rishabh Pant பேரை சொன்னாலே அதிர்றது. காமெண்ட்ரி எல்லாம் கேட்டீங்கல்ல, எல்லாரும் டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன் டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு தகுந்தா போல தடால்னு ஒரு சிக்ஸர் அடிக்கிறாரு. கடைசி ஓவர்ல ஒரு சிக்ஸர் அடிக்கிறாரு. நியூ பால் எடுத்த உடனே ரெண்டு சிக்ஸர் அடிச்சிட்டாரு. ரெண்டு ரெண்டு நியூ பால் பவுலர்ஸ் ரெண்டு எண்ட்ல ஒரு சிக்ஸர் அடிச்சிட்டாரு. இதெல்லாம் வந்து யாரால பண்ண முடியும்? ஒரு ஸ்பெஷல் பேட்ஸ்மேனால தான் பண்ண முடியும். அவருக்கு அவர் அவரெல்லாம் ஃபார்மை வச்சு பார்க்கவே கூடாது. அவருடைய கிளாஸ், அவருடைய ஸ்பெஷல் டேலண்ட்ஸ் அதுதான் முக்கியம். Is a match winner, is a game changer. அதுக்கு தகுந்தா போலதான் இன்னைக்கு ஆடி காமிச்சாரு. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, கேப்டன் வைஸ் கேப்டன் ரெண்டு பேருமே பெரிய லெவல்ல ஸ்கோர் பண்ணிருக்காங்க, கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க டீமை, அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே நாட் அவுட்டா இருக்காங்க நாளைக்கு ஆரம்பிக்கிச்சே. இது வந்து பெரிய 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 plus point for India. Let us hope that everything goes well for tomorrow also.
Sir, England ஐ பொறுத்த வரைக்கும் பேட்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் பவுலிங் லைனை போல தான் போயிருக்காங்க. இதுவே அங்க நிறைய பெரிய கேள்விகளை எழுப்பினது. அதை தான் இப்ப காட்டியிருக்கா?
இல்ல, அவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல போலிங் அட்டாக்ல. கார்ஸ் வந்து அஞ்சு மேட்ச் ஆடி இருபத்தி இருபத்தி ஏழு ரன் எடுத்திருக்காரு டெஸ்ட் மேட்ச்ல. அவர் வந்து லாஸ்ட் is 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 நல்லா போட்டாரு. இன்னைக்கு அவர் தான் இந்த அஞ்சு போலர்ல அவர் தான் நல்லா போட்டாரு. செகண்ட் வந்து Ben Stokes, அந்த அது ஒண்ணு. Of course Tongue very very inexperienced bowler. அவர் வந்து ரொம்ப நம்பிக்கையோட எடுத்திருக்காங்க. அவர் வந்து India ஏ கூட ஆடினார், ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தாரு. பேஸ் போடுறாரு, one forty four one forty five எல்லாம் போடுறாரு அவரு.
ஆ
பட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால அவரால் வந்து எந்த இதுலயும் ஷைன் பண்ண முடியல. வோக்ஸ் தான் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் போலர். ஆண்டர்சனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆன போலர் அவர் தான் அவருக்கு. என்ன ரெண்டு ரெண்டு ஸ்விங்கும் போடுற கிரிக்கெட்டர் போலர் அவரு. அவர் வந்து இன்னைக்கு அவரை வந்து ஜெய்ஸ்வாலும் சுப்மான் கில்லும் பிரமாதமா ஹேண்டில் பண்ணிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா மார்னிங் கேம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் டிஃபிகல்ட் பால்ஸை கரெக்டா லீவ் பண்ணாங்க. ரெண்டு பேரும் cut and pull and drives, cover drives. எத்தனை கவர் டிரைவ்ஸ் ராகுல் ராகுல் ஒரு ஃபோர் ஃபைவ் கவர் டிரைவ்ஸ் எல்லாமே அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருந்தது. Jaiswal cutting the ball and driving the ball perfectly. அதனால அவருக்கு ரிதமே கிடைக்கல இன்னைக்கு. வோக்ஸோடைய bowling rhythm completely upset I by particularly Jaiswal. Of course ராகுல் ஆல்சோ பிளேட் வெல். அந்த அந்த ஸ்டார்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்காதனால அவங்களால ஒரு ஒரு கண்ட்ரோலே பண்ண முடியல. அதான் இங்கிலாந்துடைய வீக்னஸ். பட் போலிங் டெஃபினட்டா it looks week. இந்த மூணு போலர்ஸ் தான் இப்போ ஆட போறாங்கன்னு இந்த சீரீஸ்ல ரொம்ப ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. வந்து அட்கின்சன் ஒரு போலர் நல்லா ரீசெண்ட் இயர்ஸ்ல நல்லா சக்சீட் ஆயிட்டு இருக்காரு. அவர் இன்ஜூர்டு போல இருக்கு. அவர் இல்லாதனால இப்போ வந்து அவங்க வந்து அந்த மாதிரி டங்கு மாதிரி பிளேயரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் அவர் வந்து first day of the test match அவருக்கு வந்து not a good performance ஒன்றும் பெரிய சரியா கொடுக்கல. ஸோ பார்க்கலாம், ஒருவேளை கொஞ்சம் அவருக்கு நர்வஸ் நர்வஸ்னஸ்னால நர்வஸ் இதனால ஃபெயிலியர் ஆயிருக்கலாம். ரைட் ஏரியாஸ்ல போடல, மூணு போலருமே ரைட் ஏரியாஸ்ல கன்சிஸ்டன்டா போடல. Carse is better among the three, அவ்வளவுதான். அண்ட் Ben Stokes அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய ஸ்கில்ஸ் எல்லாம் காமிச்சாரு. அப்கோர்ஸ் அவரால் லாங் ஸ்பெல் போட முடியாது, ஒரு நாளைக்கு பத்து பன்னெண்டு ஓவருக்கு மேல போட முடியாது. அதே மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கு அவருக்கு. Is fit but not fit enough to bowl like a full time bowler. அதான் அவருடைய வீக்னஸ். ஸோ ஸ்பின்னர் வந்து ஃபர்ஸ்ட் டேல நம்ம we can't expect spinner to get any big wickets. அதனால அவர் வந்து நல்ல ஸ்டெடியா போட்டாரு, அவ்வளவுதான்.
டே டூ எந்த மாதிரி போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு? டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்னிங்ஸ்ல பத்து விக்கெட் எடுத்தாதான் அடுத்தது மேட்சையே மூவ் பண்ண முடியும். இப்போ இவங்க எல்லாருமே விக்கெட்ஸ் எடுக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதை நம்மளால பார்க்க முடியுது. எவ்வளவு டார்கெட் வந்து India செட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு? இப்போ three fifty nine for three இருக்காங்க India. டே டூல என்ன மாதிரி நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
இந்த ஸ்டார்ட்டுக்கு India should go and score five hundred and fifty runs if not more and occupy at least till tea. அதுதான் அவங்களுடைய டார்கெட்டா இருக்க முடியும். அண்ட் ரன் ரேட் நல்ல ரன் ரேட்ல அடிச்சிருக்காங்க. இவ்வளவு ரன் ரேட் இல்லாட்டாலும் நாளைக்கு வந்து ஸ்டெடியா ஆடி ஸ்கோரை ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொண்டு வந்தா நம்ம நம்பர் ஒன் பொசிஷன் என்னன்னா, நம்பர் ஒன் டார்கெட் என்னன்னா, we will reach a position of not losing the match. Five fifty அடிச்சிட்டோன்னே, five fifty Aadi last session வரைக்கும் கொண்டு வந்துட்டோம்னா we will reach a position of not losing the match. அதுதான். அதுக்கப்புறம் we will take it. அதுக்கப்புறம் அதை எப்படி வின்னா கன்வெர்ட் பண்றதுங்கிறத ட்ரை பண்ணலாம். அதுக்கு முக்கியமான அது தேவை வந்து நாளைக்கு ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தராவது ஃபர்ஸ்ட் அவருக்கு அப்புறம் கேம் ஆடணும். ரெண்டு ரெண்டு விக்கெட்ஸும் லூஸ் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்கோர் வராது. Four hundred four hundred twenty five அதே மாதிரி ஆயிடும். ஸோ அதுதான் அவங்களுக்கு நியூ பால் இருக்கு, நியூ பால் ஷைன் இருக்கு. ரெண்டு மூணு நாலு ஓவர் தான் போட்டிருக்காங்க நியூ பால்ல. அதனால அவங்களுக்கு ஒரே ஒரு ஹோப் வந்து நியூ பால்ல அடுத்த செகண்ட் நியூ பால்லையாவது இந்த ரெண்டு பவுலர்ஸும் நல்லா போடுவாங்க, ஆர் டங்கா யாராவது ஒருத்தர் நல்லா போடுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க அவங்க. அது ஒண்ணுதான் அவங்களுக்கு வந்து எதிர்பார்ப்பு. மீதி மீதி எந்த கணக்கு பண்ணி பார்த்தாலும் India is in upper hand, India should consolidate, India in command.